இங்க வரப்பங்க எனக்கு நிறைய முன்னேற்றம் நிறைய கொடுத்துட்டாருங்க ஐயா. கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க, எனக்கு நிறைய முன்னேற்றம் பண்ணி வச்சிருக்கிறாருங்க தொழில் ரீதியா.
நான் படித்த வகையில், நான் பார்த்த வகையில் மனிதனாக இந்த அளவுக்கு எந்தவித சித்தரும் நான் புலிப்பாணி சித்தர்.
செய்கிறேன். என் பிள்ளைங்க ரெண்டு, என் பிள்ளைங்களே நீ உங்கள் பிள்ளைங்க, நீங்கள் தான் அதை சரி பண்ணணும்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ரெண்டு பேர்த்து கையும் பிடிச்சி கொண்டாந்து அப்பாட்ட விட்டுட்டேன்.
சர்க்குருன்றது வேற யாரும் இல்லைங்க, முருகர் தான் மனுஷனா வந்து காட்சி கொடுத்துருக்கிறாருங்க. இவர்கிட்ட நீங்க என்ன கேட்டு வந்தீங்கனாலும் கேட்டது கிடைக்குங்க.
வந்து எங்க வாசப்படியில் ஐயா உட்காந்துருக்கிற ஒரு அம்மா பார்த்துருக்காங்க.
இறைவனூரும் எரித்தேலும் கொண்ட மெய்யன்பர்களே வணக்கம். என்ன அன்பு, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நிச்சயம் நல்லா இருப்பீங்க. கணக்கன்பட்டி ஐயாவோட தொடர் காணொலியை நம்ம அந்த வரிசையில பார்த்துட்டு இருக்கோங்க. ஐயா நிகழ்த்தின அருட்பெருங்கள், அவர் பயணித்த இடங்கள் எல்லாமே தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அந்த வகையில மிக முக்கியமான இடங்க கோம்பக்காடு, கோம்பப்பட்டி. ஐயாவோட பூர்வீக கிராமமான அந்த தோட்டப்புக்காடு கோம்பப்பட்டிக்கு வந்திருக்குங்க. கோம்பப்பட்டியில வந்து ஐயாவோட பஞ்சபூத பிரம்மஸ்தலம் நிறுவி ஒன்றாம் ஆண்டு விழா இன்னைக்கு இனிதே நடந்துட்டு இருக்குங்க. அதை பத்தின சிறப்பு தொகுப்பை நம்ம இந்த காணொலியில பார்க்கலாம்.
மண்ணாளும் மகராசா கணக்கன்பட்டி கைலாசா, மண்ணாளும் மகராசா கணக்கன்பட்டி கைலாசா, உன் பொன்னடியில் நான் கிடக்கும் என்னை பாராத உன் கண்கள் லேசா. ஏன் கண்ணத்தில கண்ணீரு தேங்கியது குளமாக, ஓ எண்ணத்தில நீ நினைச்சா என் வாழ்வும் வளமாகும். உன் முகம நூறு முகம், உன் முகம நூறு முகம், ஒளி வீசும் ஆறு முகம். உன் இரு விழியால் பார்த்தாலே இருள் நீங்கி போகும் ஐயா. மண்ணாளும் மகராசா கணக்கன்பட்டி கைலாசா, மண்ணாளும் மகராசா கணக்கன்பட்டி கைலாசா.
சன்னதியில் கோடிசனோ உன் மடியில் கூடுதையா. நின்னடியில் பாடி மனம் நிம்மதியில் ஆடுதையா. உருகாதா பொன் மனசு ஏனலையேதான் நினைச்சு, உருகாதா பொன் மனசு ஏனலையேதான் நினைச்சு, பாவம் செஞ்ச பாவிக்கெல்லாம் இன்பத்தையே ஊட்டி வச்ச, உதவி செஞ்ச ஆவிக்கெல்லாம் துன்பத்தையே கூட்டி வச்ச. குருவருளே திருவருளே பரம்பொருளே காத்தருளே, குருவருளே திருவருளே பரம்பொருளே காத்தருளே.
எங்கள் பாப்பாவுக்கு காலில் எலும்பு உடஞ்சிருக்குன்னு சொன்னாங்க. நான் ஃபஸ்ட்டு அப்போ தான் சிவசமாதிக்கு வந்துக்கிட்டு இருக்கேன். வந்து அங்கே ஜாதகத்தில் பார்த்தப்ப இருபத்தஞ்சாயிரம் செலவு பண்ணுங்க, பரிகாரம் பண்ணணும்னு சொன்னாங்க. அப்போ தான் நான் யூடியூப் எல்லாம் பார்த்தேன். பார்த்துட்டு சரி இங்கே செலவு பண்ணுறத எல்லாத்தையும் சரி பண்ணுறவர் சற்குரு அப்பா தானே, நம்ம அங்கேயே கூட்டிகிட்டு போயிடுவோம்னு சொல்லிட்டு அவர்கிட்ட வேண்டிட்டு நான் வரப்பயே ஒரு இருபத்தஞ்சு கிலோ அரிசியை வாங்கிட்டு வந்து, அப்பா என்னால் முடிஞ்சதை நான் உங்களுக்கு செய்கிறேன், என் பிள்ளைங்க ரெண்டு, என் பிள்ளைங்களே நீ உங்கள் பிள்ளைங்க, நீங்கள் தான் அதை சரி பண்ணணும்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ரெண்டு பேர்த்து கையும் பிடிச்சி கொண்டாந்து அப்பாட்ட விட்டுட்டேன். விட்டுட்டு அந்த அரிசியை கொண்டு போய் அங்கே அன்னதான கூடத்தில் கொடுத்துட்டு அங்கே இருந்தோம். அன்னைக்கு ஃபுல்லாக பார்த்தோம். அதுக்கப்புறம் அங்கே ஒரு ஃபோட்டோ வாங்கிட்டு அடுத்த நாள் வீட்டுக்கு போனோம். வீட்டுக்கு போனோன்னா அந்த எங்கள் பாப்பா தஞ்சாவூரில் இருக்காங்க. அங்கே வீட்டுக்கு போனோன்னே அந்த ஃபோட்டோவில் இருந்து ஐயன் வந்து அந்த பாப்பா கால் எங்கே உடஞ்சிருக்குதோ அதே இடத்துல வெட்டிக்கிளி பூச்சியாக வந்து உட்காந்தாரு. அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்த நாள் மூணாம் நாள் ஒரு காலையில ஒரு மூணு மணி இருக்கும். ஏந்திரிச்சு வந்து அந்த பெருவிரலை பிடிச்சி எந்த கால் அடி போட்டிருக்கோ அந்த காலை பிடிச்சி இழுத்துருக்காரு. கால் வலி சரியா போயிடுச்சு. எங்க பாப்பா அடுத்த நாள் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னா, அம்மா தாத்தா வந்தாருமா, காலை பிடிச்சி இழுத்தாங்க, எனக்கு வலி சரியா போயிடுச்சுமா அப்படின்னு சொன்னா. அந்த அற்புதத்தை பண்ணி கொடுத்தாங்க. அப்புறம் எந்த நேரம் கஷ்டமா இருக்கோ, அப்பா எனக்கு கஷ்டமா இருக்குப்பா, எனக்கு கா- காசே இல்லப்பா கையிலன்னு சொல்றப்ப நான் ஒரு நாள் தான் அந்த அன்னதான கூடத்துல சேவை செஞ்சேன். எனக்கு வந்து ஒரு நான் ஒரு மாசத்துக்கு பதிமூணாயிரத்தி ஐநூறு ரூபா சம்பளம். அன்னைக்கு அடுத்த நாள் கையில காசு இல்லை, குழு கட்டுறதுக்கெல்லாம் இல்லை. அப்ப நான் வேண்டிட்டு போனேன், என்னப்பா உங்க வாசலுக்கு வந்தேன், நான் என்னால முடிஞ்சதை செஞ்சேனேப்பா, இப்ப நாளைக்கு கட்டுறதுக்கு காசு இல்லையேப்பா. ஒரு ஏழரை மணிக்கு நான் சாயங்காலம் வேண்டிக்கிறேன். ஒன்பதரை மணிக்கு பதிமூணாயிரத்தி ஐநூறு ரூபா என்னோட அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆகுது. அப்போ அப்பா இருக்காரு. அதுக்கப்புறம் தான் தொடர்ந்து இப்ப பத்து மாசமா பௌர்ணமிக்கு வந்துகிட்டு இருக்கேன். அப்பாவை நம்பி வாங்க, அவர் செய்யாத அற்புதம் கிடையாது. எந்த கோயிலையும் நடக்காத அதிசயம் அப்பாவோட கோயில்ல நடக்குது. அனுபவிக்கிறோம், பார்த்துக்கிட்டு இருக்கோம். தெரிஞ்சு எல்லாரும் வாங்க, நன்மை பெறுங்க, சந்தோஷமா இருங்க. அப்பாவை நம்பி வாங்க, நல்லதே நடக்குது. இன்னும் எண்ணற்றது எவ்வளவோ நடக்குது, சொல்ல வார்த்தைகளே இல்லை. எல்லாரும் வாங்க, வந்து அப்பாட்ட பயனடைங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடத்தி கொடுப்பாரு. அவருக்கு வேண்டியது
அப்பா ஏற்கனவே
வாழ்ந்த காலம், தங்கிய காலம், அவர் தோல்ல போட்ட மூட்டைகளை சுமந்த இடம். அது இல்லாம பிரம்ம தீர்த்த கிணறு இருக்கு. அது அப்பா ஏற்படுத்தியது. மக்கள் குணமாகறதுக்கும் நோய் தீர்க்கறதுக்கும் மனசு சந்தோஷத்துக்கும் எல்லா விஷயத்துக்கும் அந்த தீர்த்தத்தை பயன்படுத்திக்கலாம். ரெண்டாவது, அப்பா வாழ்ந்த காலத்துல ஒரு வேப்பங்குச்சி, காஞ்சி போன குச்சியை ஒடிச்சு நட்டு வச்சு ஒரு திருமணத்தை நடத்தி வச்சாரு. அந்த திருமணமும் சிறப்பா இருக்கு. அப்பா வச்ச வேப்பங்குச்சி இன்னைக்கு மரமா தழை துவங்கி நிக்குது. அதை வந்து பார்க்கலாம். அந்த கிணற்றையும் பதினெட்டு சுத்து சுத்தி வந்தா கேட்ட வரத்தை தருவேன் சாமி அப்படின்னு ஒரு உத்தரவு கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாம இங்க இருக்கிற விநாயகர், ஞானத்தை தரக்கூடிய விநாயகர், ஞான விநாயகர் அற்புதமா அருள் பாலித்திருக்கார். அது அரச மரமும் வேப்ப மரமும் கலந்து அந்த இடத்துல ஐயா உட்காந்துட்டு இருக்காரு. இங்க பல பல அற்புதங்கள் தினம் தினமும் ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டு தான் இருக்காரு. அவங்களுக்கு குறைகளை தீர்க்கிறதுக்காக கொடுத்த இந்த ஒரு வாய்ப்பு எல்லோரும் பயன்படுத்திக்கங்க. எல்லோரும் வாங்க. எல்லாருக்கும் அப்பாவாகவும் தெய்வமாகவும் சித்தராகவும் தாயாவும் தந்தையாவும் நம்ம என்னவா நினைக்கிறோமோ அதுவா அப்பா காட்சி தரார். இது அனுபவத்திலையும் உணர்ந்த உண்மைகள், மக்கள் ஒவ்வொருத்தரும் கண்ட உண்மைகள் இதுதான். இன்னைக்கு கலியுகத்துல அப்பா கண் கண்ட தெய்வமா எல்லாமே அவரு. ஆதியும் அந்தமும் மண் தோன்றி கல் தோன்றா மூத்த தமிழ் குடின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அப்பா சித்தருக்கெல்லாம் தலைவர், சித்தருக்கெல்லாம் சித்தர். அப்படி ஒரு அற்புதமான அப்பா கலியுகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நிறைய பேர் நினைக்கிறாங்க அப்பா இல்லைன்னு. அப்படி இல்லை, அப்பா கண்டிப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார், நம்மளோட தான் இருக்கிறார். நம்ம வாங்குற ஒவ்வொரு மூச்சு காத்தும் அப்பாவுடைய காற்று, நம்ம ஒவ்வொன்றும் உணவும் அப்பாவுடைய உணவு. உணவே மருந்து, மருந்தே உணவு. இங்க கொடுக்கிற எல்லா ஆலயத்திலும் தரக்கூடிய பிரசாதத்தை தயவு செய்து
கீழ எடுத்து கொட்டாதீங்க.
வேஸ்ட் பண்ணாதீங்க, சாப்பிடாமையும் போகாதீங்க. கடையில ஆயிரம் காசு விற்குது, ஆயிரம் பொருள் விற்குது. ஆனா அப்பாவுடைய பிரசாதத்துக்கு ஈடா உலகத்துல இல்லை. அதுவே ஒரு மருந்து. அதை கொஞ்சம் பயன்படுத்திங்க, தயவு செய்து சொல்றேன். சாப்பாடு வேஸ்ட் ஆகாதீங்க. அப்பா கொடுக்குற பிரசாதத்தையும் சாப்பிடாமையும் போகாதீங்க. ஒரு அரை மணி நேரம் லேட் ஆனாலும் பரவாயில்ல, ஒன் ஹவர் லேட் ஆனாலும் பரவாயில்ல, அதுக்கு ஒரு காரணத்தை கொடுப்பார் அப்பா. காரணம் இல்லாம எந்த நிகழ்ச்சியும் பண்ண மாட்டார். அவர் சோதிப்பதில் சிறப்பானவர். அன்பை மட்டும்தான் எதிர்பார்க்கிறாரு. நீ அதை கொண்டு வா இதை கொண்டு வாங்கலாம் எதிர்பார்க்கறதே கிடையாது. அன்போட வாங்க. சிறிய அன்பை கொடுத்தீங்கன்னா அவரு பெரிய அன்பா தருவார். இதுதான் உண்மை. எல்லோரும் வாங்க, எல்லோரும் பயன்பெறுங்க. அது மட்டும்
நான் ஆல்ரெடி வந்து சாய்பாபாவுடைய ரொம்ப தீவிர பக்தன். சீரடியெல்லாம் போயிருக்கேன். அப்படி ஐயா கிட்ட வந்ததும் எனக்கு அங்கேருந்தும் சில நெருக்கடிகள் வந்தது. அதை நீங்கள் நீங்கெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அவசியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஐயா கிட்ட நான் ரொம்ப தீவிரமாக இங்கே வரணும்னு என் மனசை சொல்லிக்கிட்டு இருக்க, அவர் என்னை கூப்பிட்டுக்கிட்டு இருக்க, திடீர்னு சாய்பாபா வந்து சாய் செல்லில் விழுவார்.
நான் இருக்கிறேன் உனக்கு அப்படின்னு ஒரு டய டயலாக்கோட வரும். ஐயா நீங்களும் இருக்கிறீங்க. ஏன்னா வீட்டில் அவர் சிலையும் இருக்குது, இவருடைய படமும் இருக்குது. அது இல்லாமல் கடப்பாவில் பிரம்மங்காருன்னு ஒரு சித்தர், மிகப்பெரிய சித்தர், அம்மனையே ஸ்ட்ரைட்டாக அழைச்சவர். எல்லாத்தையும் விட நம்ம சித்தர் பெரும் சித்தர், பெரிய சித்தர். யாராலையும் நான் படித்த வகையில், நான் பார்த்த வகையில் மனிதனாக இந்த அளவுக்கு எந்தவித சித்தரும், நான் புலிப்பாணி சித்தர் எல்லா சித்தர்கிட்டையும் நமக்கு அதிகமாக ஈடுபாடு உண்டு. சித்தர் லைக் நான் ச கடவுள் க கோயிலுக்கு போகிறத விட சித்தர்கள்ட்ட போகிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த வகையில் பார்த்தா இன்றைக்கி முழுக்க முழுக்க நான் வந்து கணக்கம்பட்டியாரின் அடிமை. அவர் எங்கள் அப்பா.
அவ்வளோதான்.
என் சிரமங்களை என் துன்பங்களை அவர் காலடியில் வச்சுட்டு நான் ஒவ்வொரு நிமிஷமும் என் பிரச்சனைகளை சொல்லி அழுவேன். அதுதான் என்னுடைய வேலை. இப்போ கூட என் நல்லா தான் இருக்கேன், நல்லது தான் நடக்குது எனக்கு. நினச்சி கூட பார்க்காம நீங்களாம் இந்த மூணு நம்பர்லாம் வாங்கக்கூடாதுன்னு சொல்லுவேன். யாரும் வாங்கக்கூடாது, அதனால எல்லாரும் அழிஞ்சு போயிடுவீங்கன்னு. நான் சும்மா போன அஞ்சாம் தேதி ஒரு நானூற்றி இருபத்தி நாலு போடுறேன்னே பன்னெண்டாயிரம் ரூபா விழுந்து. இப்போ அதில் நண்பர்களுக்கும் இப்போ வந்து ஐயாவோட வந்து
செய்வேன். அப்புறம் ஒரு முறை வந்து இங்கே ஏதோ வாங்கிட்டு வரணும், யாருக்கா சாப்பிட்றதுக்கு வாங்கிட்டு வரலான்னு சொல்லிட்டு கோம்பைப்பட்டிக்கு வரும்போது பழனி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கேட்குறேன், என்ன ஏதாவது வேணுமான்னு. ஏதாவது வாங்கிட்டு வாங்க மேடம் அப்படின்றாங்க. நான் வந்து பஸ்ஸுலேருந்து இறங்குறேன், என்ன வாங்கலாம், பரோட்டா வாங்கலாமா, பூரி வாங்கலாமா, சப்பாத்தி வாங்கலாமான்னு இறங்கும்போது ரெண்டு பேர் பரோட்டான்னு சொல்லி சொல்லிட்டு போனாங்க. சரி எவ்வளோ வாங்கலாம் அப்படின்னு சொல்லி யோசனை வந்தது. அங்கே வந்து பத்தாமல் போயிட்டா என்ன எப்படின்ட்டு கரெக்டாக நான் முப்பது வாங்கலாமான்னு யோசிக்கிறதுக்குள்ளே ஒரு பையன் வந்து முப்பது அப்படின்னு சொல்லிட்டு கிராஸ் பண்ணார். சரின்னா அதை வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்தோடனே இங்கே வந்து இந்திரா அம்மா அப்போ இருந்தாங்க. அவங்க வந்து திட்டினாங்க, பத்து வாங்கினா போதுமே, அஞ்சு பேர் தானே இருக்கோம். இல்லைம்மா அது சரியாக இருக்கும்னு எனக்கு தோணுது, ஐயா சொல்லி தான் வாங்கிட்டு வந்தேன். அடுத்த நாள் காலையில் வந்து அது சில்லி பரோட்டா பண்ணி கரெக்டாக ஒரு பீஸ் கூட மீதி ஆகலை, கரெக்டாக பண்ணார். இந்த மாதிரி நிறைய அற்புதங்கள் என்னோட உள்ளேயும் பல அற்புதங்கள், உள்ள வந்து ஆன்மீக மாற்றங்கள்.
ஐயாட்ட பல ஆண்டுகளாக வர்றோம். ஆனால் இந்த மாதிரி இதுகளுக்கு நம்ம வந்து எதுலேயும் இப்போ பா பார்த்தது கிடையாது. ஐயாவுடைய மகத்துவம். ஆனால் நாங்கள் இப்போ நின்று இருந்தோம். அஞ்சு மணிக்கு நின்னேன். அஞ்சு மணிக்கு ஃபோன் அடித்தார் இங்கே தோட்டத்தில் இருந்து, சாமி நான் வந்துட்டேன், கோம்பக்காட்டுக்கு வந்தாச்சு, உடனே கிளம்பி வாங்கன்னு. ஆட்டோக்காரங்க போய் கேட்டால் ஆட்டோக்காரங்க லேட் ஆகும், ஏழு மணி ஆகும், எட்டு மணி ஆகுன்னு. நான் ஒரு ஹைகோர்ட் வக்கீல் அம்மா கூட வந்திருக்காங்க, நீண்ட கால ஒரு நண்பர் அவங்க. அந்த அம்மா வந்து நானும் இன்னொரு அம்மா வந்தேன். அப்புறம் அந்த அம்மா சொன்னிச்சு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கம்மா, கார் வருது அப்படின்னு. ஐயா கூட முப்பத்தஞ்சு வருஷமா இருந்தவர் எங்களை கொண்டாந்து விட்டுருக்காரு கவிஞர். அதனால ஐயாவுக்குத்தான் மீண்டும் மீண்டும் நன்றி சொல்லணும். எல்லாமே ஏழைகளை எல்லாமே எல்லாத்தையுமே சரிசமமா பணக்காரன் ஆக்கி விடட்டும். எல்லாருமே ஒரே மாதிரி இருக்கட்டும், கஷ்டத்தை இருந்து நீக்கட்டும் ஐயா.
சர்க்குருன்றது வேற யாரும் இல்லைங்க, முருகர் தான் மனுஷனா வந்து காட்சி கொடுத்துருக்கிறாருங்க. இவர்கிட்ட நீங்க என்ன கேட்டு வந்தீங்கனாலும் கேட்டது கிடைக்குங்க. நம்பிக்கை வச்சு முழு மனசா வந்து இவர்கிட்ட வேண்டிக்கிங்க, என்ன கேட்குறீங்களோ கிடைக்கும். ஒன்னே ஒன்று என்னன்னா நேர்மையா இருக்கணுங்க. அடுத்தவங்களுக்கு துரோகம் பண்ணாம நேர்மையா இருந்தீங்கன்னா நீங்க என்ன கேட்குறீங்களோ கேட்ட வரம் கிடைக்கும். என் வாழ்க்கையிலையும் அருள் புரிஞ்சிருக்காரு.
பின்னாடி நான் கோம்பக்காடு வந்து ஐயாவை தரிசனம் பண்ணேன். அவருக்கு தொண்டு செஞ்சுக்கிட்டு இருந்தேன். நான் என்ன வேண்டி நான் தொண்டு செஞ்சுக்கிட்டு இருந்தேனோ அது எனக்கு சர்க்குரைய நிறைவேற்றி கொடுத்துட்டாரு. என் பிள்ளைங்களுக்கு பார்த்த வேலை போயிடுச்சு, கம்பெனி வேலை போயிடுச்சு, கம்பெனியை இழுத்து மூடிட்டான். என் பிள்ளைகளுக்கு வேலை இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டாங்க ஒரு வருஷம். ஆனா நான் கோம்பக்காடு வந்தேன். என்னுடைய அப்பா கிட்ட இருந்து நான் அழுது அழுது வேண்டுவேன் என் பிள்ளைகளுக்கு. ஆனா எல்லாத்தையுமே நிறைவேற்றி கொடுத்தாரு. என் பிள்ளைக்கு.
அப்போ சிவாசாமி சொன்னார், அந்த மரத்துக்கிட்ட படுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்லி சொன்னாரு. படுத்திருந்தேன். படுத்திருந்து அப்படின்னு நான் தூங்கிட்டேன், எனக்கு தெரியல. இப்ப தூ-, தூங்கி, அஹ் எந்திரிச்சு அப்படியே அந்த மரத்தை சுத்திட்டு வர வரும்போது இந்த துண்டு வந்து அங்கிருந்து அந்த காத்துல அப்படியே வந்தது, வந்து என் முன்னாடியே வந்து விழுந்தது. அப்ப நான் நினைச்சேன், ஐயா போனா பௌர்ணமிக்கு தரேன்னு சொன்னீங்க, நீங்களே இது கொடுத்துட்டீங்களே அப்படின்னு சொல்லி இதை எடுத்துட்டு சிவாசாமிகிட்ட போனேன். அக்கா நான் கொடுக்கலாம்னு நினைச்சேன், உங்களுக்கு அவரே கொடுத்துட்டாரு பாருங்க இந்த துண்டை அப்படின்னு சொல்லி சொன்னா. என்ன நினைச்சு வந்தனோ அந்த காரியம் இங்க நடந்தது. அதே மாதிரி எங்க வீட்டுல வந்து எங்க வாசப்படியில ஐயா உட்காந்துருக்கிற ஒரு அம்மா பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு சொன்னாங்க, இங்க கணக்கம்பட்டி போவீங்கல்ல, கோம்பக்காடு போவீங்கல்ல, அந்த ஐயா வந்து இங்க உட்காந்துருக்கிறாரு வாசப்படியில அப்படின்னு. நானே நம்ப நம்பவே இல்லை. அப்புறம் நான் இங்க வந்தேன்னா இங்க என்ன குருவி சத்தம் கேட்குதோ அதே குருவி சத்தம் எங்க வீட்டுக்கு முன்னாடி கேட்கும். நானு லாட்டரி சீட் கடையில, நான் லாட்டரி சீட் வியாபாரங்க அங்க கேரளாவுல. அப்போ நான் வந்துட்டு இருக்கும்போது ஒரு ஐயா வந்தாரு, பசிக்குதுன்னு சொல்லி வந்தாரு. நான் அவரை கூட்டிட்டு போய் கடையில கூட்டிட்டு போய் சாப்பாடு வாங்கி கொடுத்து கூட்டிட்டு வந்தேன். கூட்டிட்டு வந்து ரோடு அங்க ரொம்ப பைபாஸ் ரோடு, வண்டிக்கு வந்துட்டே இருக்கு. நான் கிராஸ் பண்ணி விட்டுட்டு நான் போயிட்டேன். போனதுக்கு அப்புறமேல என்னை நோக்கி ஒரு பைக் வந்துட்டே இருந்துச்சு, ஸ்கூட்டி வந்துட்டே இருந்துச்சு. இப்ப நான் நினைச்சேன் மேல வர்ற மாதிரி வர்றாங்கன்னு தள்ளி நின்னுட்டு இருந்தேன். அப்ப அந்த ஸ்கூட்டியில வந்தவர் அரிசி மூட்டையை எடுத்து என் பக்கத்துல வச்சாரு. வச்சோன்னே நான் கேட்டேன், என்னங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அரிசிமா இது உங்களுக்கு கொண்டு வந்திருக்காரு, நீங்க எடுத்துக்கோங்கன்னு. அந்த பத்து கிலோ அரிசியை தூக்கி கீழே வச்சுட்டாரு. என்னால் தூக்கவே முடியல அந்த பத்து கிலோ அரிசியை தூக்க முடியாம வேற ஒருத்தர் தூக்கி வைக்கும் போது பஸ்ல அவர் தூக்கிட்டு வந்து வச்சாரு. அப்படி அரிசி.
நான் வந்துங்க இந்த கோயிலுக்கு வர்றதுக்கு முக்கிய காரணமே இவங்க அம்மா தாங்க. எங்களை வந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். அப்ப வந்து இவங்க அம்மா வந்துங்க, இந்த பையனுடைய அம்மா என்னை வந்துங்க, அண்ணா நீங்க ரொம்ப வாழ்க்கையில கஷ்டப்பட்டுட்டே இருக்கிறீங்க, நீங்க இந்த கோயிலுக்கு ஒரு தடவை போயிட்டு வாங்க, உங்களுக்கு மாற்றம் வரும்னாங்க. நான் ஏதோ ஒரு தமாஸ் போல இல்லம்மா நான் போகலன்னே சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் மறுபடியும் ரெண்டு மூணு தடவை என்னை வற்புறுத்திட்டே இருந்தாங்க. சரி போய் தான் பார்க்கலாமேன்ட்டு நான் முதல்ல நான் வரப்பைங்க என்கிட்ட எதுவுமே இல்லைங்க. என்னை கூட்டிட்டு வந்தது ரெண்டு நண்பர்கள் தாங்க இந்த கோயிலுக்கு கூட்டிட்டு வந்தாங்க. அவங்களும் முதல் முதல்ல தான், நாங்க மூணு பேர் தான் முதல்ல இந்த கோயிலுக்கு வந்தோங்க. வந்து இந்த கோயில்ல வந்து காலை வச்ச உடனேங்க ஒரு இது புரியாத ஒரு இதுங்க, நான் அதை என்னன்னு சொல்றது எனக்கு தெரியல. அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு உணர்ச்சி வசப்பட்டோம். ரெண்டாவது அந்த கோயில்ல கூட்டம் அவ்வளவு இது இருந்துச்சு. நாங்க படுக்கிறப்ப நான் ஐயா கிட்ட வேண்டிட்டு படுக்கிறேன், ஐயா இது மாதிரி காலையில விடிஞ்சா உங்களுக்கு ஏதோ ஒரு சேவை பண்ணணும், ஆனா முத முத நான் வந்திருக்கிறேன், உங்ககிட்ட நான் எப்படி சேவை செய்யறது, நான் யார்கிட்ட போய் கேட்கறதுன்ட்டு ஒரு இதுவா நினைச்சிட்டு இருக்கிறேங்க. காலையில சாமி கும்பிட்டு என் நண்பர் வந்து, அண்ணா ஒரு கப்பு காஃபி கொடுங்கண்ணாரு. அந்த காஃபி பிடிச்சி கொடுக்க போறப்பங்க ஒன்னு ரெண்டாச்சு, ரெண்டு நூறாச்சு, நூறு முந்நூறு ஆச்சுங்க. அப்படியே கியூ ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறங்க நாங்க வந்தது மொத மொத மூணு பேர். அதுக்கப்புறம் எங்க நண்பர்கள்லாம் கேட்டாங்க, எங்கப்பா போயிருந்தோங்க? கணக்கம்பட்டி போயிருந்தோம்ப்பான்னு. சரி சாமி எங்களையும் கூட்டிட்டு போனாங்க. சரி வாங்க சாமின்னு போலான்ட்டு வந்தேங்க. அப்போ வரப்பங்க ஐயா கிட்ட வந்துங்க, நான் நேரடியா நான் பேசலினாலும் கனவுல பேசியிருக்காருங்க என்கிட்ட. நிறையா சொல்லுவாரு, இப்படி இருக்காதடா, இப்படி இருடா, இன்னுமேலும் நீ இப்படியே பண்ணிட்டு இருக்காத அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுவாருங்க என்கிட்ட. சரிங்க சாமி, சரிங்க சாமின்னு. அதுக்கப்புறம் நாங்க ஒரு நாள் நான் நினைச்சேங்க, ஏங்க ஐயா எல்லாரும் அந்த மாதிரி உள்ளார வந்து பீடத்துல உட்கார்றாங்க, எனக்கு அந்த வாய்ப்பு தரமாட்டீங்களான்னு. அப்போ ஒரு நாள் வந்துங்க மூ மூணாவது பௌர்ணமிக்கு எங்க அம்மாட்ட, ஏமா ஒரு பத்து அடி பத்து படி அரிசி ஊற வைமா, சாப்பாடு கிளறிட்டு கோயிலுக்கு போறேன் அப்படின்னு. சரின்னாங்க. நாங்க அப்ப வரப்பங்க பன்னெண்டு பேர் வந்தோங்க இந்த கோயிலுக்கு. முதல்ல வந்தது மூணுங்க, அப்புறம் அஞ்சு, அஞ்சு பேர் பன்னெண்டாச்சுங்க. இன்னைக்கு என் கூட நாற்பது பேர் வராங்கய்யா. எல்லாருக்கும் எப்படி அவங்க கஷ்டம் தெரியுதோ இல்லையோ, நான் போய் அவங்கள உணர்ச்சி வசப்பட்டு நான் சொல்லி, இங்க வாங்க எல்லாரும் வந்து பாருங்க ஐயாவுடைய இதம்னு சொல்லிங்க. நாங்க வந்து நிறைய வந்தோங்க. இங்க வரப்பங்க எனக்கு நிறைய முன்னேற்றம் நிறைய கொடுத்துட்டாருங்க ஐயா. கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க, எனக்கு நிறைய முன்னேற்றம் பண்ணி வச்சிருக்கிறாருங்க. தொழில் ரீதியா வசதி வகையில எல்லாமே பண்ணியிருக்கிறாருங்க சற்குரு ஐயா. அவரை வந்து நம்பி வழிபட்டால் கைவிட மாட்டாருங்க. நம்பாம இருப்பவங்களுக்கு அவர் எதுவுமே பண்ண மாட்டாருங்க. ஆனா சோதனைகள் நிறைய கொடுப்பாருங்க. அந்த சோதனையை மீண்டு வர்றதுக்கு தான் அவர் வந்து பல முயற்சி நம்ம செய்யணும். சரி, ஏன்னா ஒரு கடவுள்கிட்ட வந்து ஒரு வரம் கேட்ட உடனே கொடுத்துட்டாங்கன்னா மறந்துடுவாங்க கடவுளை. ஆனா கடவுள் வந்து நம்ம மறக்க கூடாதுங்கிறதுக்காக பல சோதனைகளை கொடுத்து அதை மீண்டும் ஜெயிச்சு வரும் பாருங்க. அப்பதாங்க அந்த உடைய வரத்தை பத்தி தெரியுங்க. அதனால சற்குரு வந்து என்னைக்குமே ரொம்ப எனக்கெல்லாம் ரொம்ப இஷ்டங்க. நாங்க இது வரைக்கும் மூணு வருடம் ஆயிடுச்சுங்க, நான் ஒரு பௌர்ணமி கூட நாங்க மிஸ் பண்ணலைங்க. நான் வருஷம் மாசம் மாசம் வந்துட்டு இருக்கிறேங்க ஐயா கோயிலுக்கு.
நம்ம வந்து இந்த கோயிலுக்கு முத முத வந்திருந்தோம். வந்து வந்தபோது ஒன்றுமே தெரியல எனக்கு. அப்படியே பார்த்துட்டு என்ன நார்மலாக இருக்குது அப்படின்னு சொல்லி போயிட்டேன். அதுக்கப்புறமா திருப்பி ஒரு வாட்டி வந்தே வான்னு கூப்பிட்டுருந்தாரு. சரி வரலாம் யோசனை பண்ணிட்டு வரும்போது ரெண்டு மனசா வந்தேன். வந்ததுக்கப்புறம் நான் என்னடா பண்ணுறது, சரி கடவுளே எனக்கு ஒரு ஒரு கமிட்மெண்ட் இருக்கிறத கிளியர் பண்ணி கொடுன்னு சும்மா ஜென்ரலாக கேட்டேன். கேட்ட உடனே கண்டிப்பாக உடனே ஒரு அந்த மூணே மாதத்துக்குள்ளே வந்து பண்ணி கொடுத்துரு எனக்கு அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஒரே மாசத்துல பண்ணி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் திருப்பி வந்துட்டு எனக்கு இன்னொரு இன்னொன்று வேணும்னு கேட்டேன். என்ன கடவுளே நீ ஏன் யோசிக்கிற, உனக்கு நல்ல இது நான் நடத்தி கொடுப்பேன்னு சொல்லி அதையும் நடத்தி கொடுத்தாரு. அதுலேருந்து நான் கண்டினியூ வரணும்னு சொல்லிட்டு கோயிலுக்கு வந்துட்டு இருக்கேன். என்னால் முடிஞ்சது அந்த கண்டிப்பாக வந்தே வரணும்னு சொல்லிட்டு ரொம்ப இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு கோயிலுக்கு.
<laughs>